வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், அது ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு வாழ்ந்து மறைந்த நம்ம கேப்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேப்டன்னாலே வந்துட்டு உலகறியக்கூடிய தலைவரும் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் அவர்கள் தான். அவர்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவு பார்க்க போகிறோம். ஒரு மனசுக்கு பிடிச்ச நடிகரோ இல்லை ஒரு தலைவர்களோ இல்லை ஒரு கட்சி தலைவரோ ஏ வந்துட்டு அந்த கட்சியில் உள்ளவங்க வந்துட்டு ஒரு புகழ்ந்து பேசுறது, ரொம்பையும் மிகைப்படுத்தி பெருமையாக பேசுறது, அப்புறம் தனக்கு பிடிச்ச நடிகர்களை வந்துட்டு மிகைப்படுத்தி உயர்வா பேசக்கூடிய மக்களை நிறைய பேர் பார்த்துருப்போம். ஆனா இவரை வந்துட்டு அனைத்து மக்களுமே வந்துட்டு புகழ்ந்து சொல்லுவாங்க, மிகைப்படுத்தி சொல்லுவாங்க அப்படின்னு பார்க்க முடியாது. ஏன்னா இவை மிகைப்படுத்தி, அதாவது ஒருத்தர் வந்து மிகை சொல்லக்கூடிய அளவுக்கு நடந்து கொண்டவர் தான் வந்துட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். யாருக்காச்சும் ஒருத்தருக்கு பிடிக்காம போகலாம், ஆனா எல்லாருக்கும் பிடிச்ச தலைவர்னா விஜயகாந்த் அவர்கள் தான், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு அரசியல்வாதி மறைந்தார் என்றால் அந்த கட்சி சம்பந்தப்பட்ட கட்சிக்காரங்க அவர்களை பற்றி ஒரு பதிவுகள் போடுவாங்க. ஒரு நடிகர் மறைந்தார் என்றால் அந்த ரசிகர்கள் அவர்களை பற்றி புகழ்ந்து பேசுவாங்க. ஆனா இவர் கட்சி மட்டும் இல்லாம, இவர் ரசிகர்கள் மட்டும் இல்லாம இன்று இந்த தமிழகம் முழுவதுமே வந்துட்டு சோசியல் மீடியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு இப்படி எண்ணற்ற சமூக வலைதளங்களிலும் எல்லாமே வந்துட்டு இன்னைக்கு ஒரு பேசக்கூடிய மனிதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் தான். ஏன் அப்படி இவரை வந்துட்டு அனைத்து மக்களும் வந்துட்டு மதிக்கிறாங்க, இவர் மேல அவ்வளவு அன்பு கொண்டிருக்காங்க, பாசம் கொண்டிருக்காங்க அப்படின்னா இவர் ஒரு நேர்மையான மனிதர், ஒரு சாதாரண மனிதர், சாதாரண மனிதர்களுக்கு சாதாரண மனிதர். ஏன் இந்த சாதாரண மனிதர்களுக்கு சாதாரண மனிதர் அப்படின்னு சொல்றேன்னா, ஒரு எளிமையான ஒரு மனிதர்கிட்டையும் ஒரு எளிமையா பழகக்கூடிய பண்பு கொண்டவர். எல்லாருமே வந்துட்டு விஜயகாந்த் அவர்களை பத்தி சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்றாங்க. அந்த என்ன வார்த்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீடு தேடி பசின்னு வந்துட்டா சோறு போட்டு தான் அனுப்புவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒருவேளை சோறு சாப்பிட்டவங்க கொண்டு இன்னைக்கு வந்து அந்த ஒரு நன்றி மறவாம அவரை இனிமேல் பார்க்க முடியாது, இன்னைக்கு தான் நம்ம வந்து கடைசியா பார்க்க முடியும் அப்படின்னு அவர் போட்ட சாப்பாட்டை சாப்பிட்டவங்க நன்றி மரமாக வந்து பார்க்க வந்திருக்காங்க. இனிமேல் அவர் நம்ம எங்க பார்க்க முடியும், இன்னைக்கு போய் பார்த்துருவோம் அப்படின்னு தமிழ்நாட்டுடைய கடைக்கோடி மக்களும் இன்னைக்கு திரண்டு சென்னை வராங்க. அப்படி மதிக்கக்கூடிய தலைவர் தான் வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்கள் வந்துட்டு சினிமா வாழ்க்கையில, அதாவது படத்துல ஏகப்பட்ட எதிரிகளை வந்துட்டு சந்திச்சு வெற்றி பெற்றிருக்காரு. ஆனா அரசியல்ல இவரை தோற்கடிக்கிறதுக்கு பல கட்சிகள் வந்துட்டு இவர் எங்க வளர்ந்துட்டா நமக்கு போட்டியா வந்துருவாரோ அப்படின்னு இவரை அமுக்கிறதுக்கு நிறைய கட்சிகள் வந்துட்டு வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு தெரியும், நம்ம வந்துட்டு அவரை வந்து அரசியல்ல மக்களை வந்துட்டு அவருக்கு பின்னாடி கொண்டு போகும் விடாம தடுத்தோம். ஆனா இன்னைக்கு அந்த மக்கள் எல்லாரும் விஜயகாந்த் பக்கம் நிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டு எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்க வந்துட்டு பணத்தை கொடுத்து மக்கள் மனசை வென்றிருக்கீங்க, ஆனா இவர் வந்துட்டு பணத்தை கொடுத்து இல்ல, அன்பை கொடுத்து மக்கள் மனசை வென்றிருக்காரு. இவர் எப்படிப்பட்டவர்னா ஒரு நேர்மையானவர். நேர்மையானவங்க வந்துட்டு யாரும் வந்துட்டு எளிமையா ஏமாற்ற முடியும். அப்படி ஏமாற்றப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இப்பயும் அவர் கண்ணுக்கு பின்னாடி. இவர் அரசியல் ஆரம்பிக்கும் போது வந்துட்டு இவரால் வளர்ந்த அரசியல்வாதிகள் இப்பொழுது வந்துட்டு வேற வேற கட்சியில இருக்காங்க. ஆனா வளர்ந்தவங்க இவரை விட்டு போனாலும் அவருக்குன்னு இருக்க தொண்டர்கள் வந்துட்டு இப்பவும் விஜயகாந்த் பக்கம் இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்துட்டு விஜயகாந்த் அவர்களை வந்து இறுதி இந்த நாட்கள்ல வந்துட்டு பார்க்கும்போது அவ்வளவு பெருமையா இருக்கு. ஏன் அப்படின்னா இவர் வந்துட்டு அரசியல்வாதிகளை சம்பாதிச்சு வைக்கல, பணக்காரங்களை சம்பாதிச்சு வைக்கல, ஒரு சாதாரண எளிமையான ஏழை மக்கள் அவருடைய மனசை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. இன்னைக்கு காலையில அவருடைய உடல் வந்துட்டு அவருடைய கோயம்பேடு பக்கத்துல இருக்கிற மண்டபத்திலிருந்து தீவுத்திடலுக்கு கொண்டு போறாங்க. அப்படிங்கிற பார்த்தோம்னா ஒரு படகு எப்படி கடல்ல மிதந்துகிட்டு இருந்துச்சுன்னா அந்த அலைக்கு எப்படி அலை வந்துட்டு தள்ளிக்கிட்டே வந்துட்டு கரை ஒதுங்குமோ அதுபோல வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் வந்துட்டு மக்களுடைய கண்ணீர்ல மிதந்துகிட்டு போனார் விஜயகாந்த் அவர்கள். அதை பார்க்கும்போது அவ்வளவு வேதனைகளும் வலிகளும் நிறைந்த பாதையில வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் போறாரு. இனிமேல் நான் உங்களை பார்க்க முடியாது அப்படிங்கிற ஏக்கம் மக்களுக்கு இருக்கு. உங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சு போயிட்டேனே அப்படிங்கிற கனத்த மனசோட விஜயகாந்த் வந்துட்டு நம்ம நம்மளை எல்லாமே வந்துட்டு பிரிந்து செல்றாரு விஜயகாந்த் அவர்கள். ஒரு தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அவர் வந்து ஒரு சினிமா துறையில இருந்தார். இப்போ ஒரு நடிகருடைய படத்துக்கு ஷூட்டிங் போறாங்கன்னா அப்படின்னா நடிகர்களுக்கு ஒரு சாப்பாடு, நடிகைகளுக்கு ஒரு சாப்பாடு, கேமராமேனுக்கு ஒரு சாப்பாடு, உதவியாளருக்கு ஒரு சாப்பாடுன்னு விதவிதமாக இருந்துச்சு. ஆனால் விஜயகாந்த் அவருடைய படத்துக்கு நடிக்க போனால், படம் பிடிக்க போனால், உதவியாளராக போனால், சாதாரண நடிகராக போனால் விஜயகாந்த் அவர்களுக்கு என்ன சாப்பாடோ அதே சாப்பாடு நமக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டு அனைத்து மக்களுக்குமே வந்துட்டு சினிமா துறையில் உள்ள மக்களுக்குமே வந்துட்டு தெரிந்த ஒன்று.
நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு ஏகப்பட்ட அரசியல் கட்சிகள் வந்து முளைச்சி வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் பெரிய பெரிய கட்சிகள்னு சொல்லக்கூடிய திமுக, அதிமுக இந்த ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்கும்போதே வந்துட்டு அவருன்னு ஒரு ஒரு கட்சியை ஆரம்பிச்சார். அந்த கட்சியை மக்கள்கிட்டையும் கொண்டு போனார், மக்கள்கிட்டையும் வெற்றியும் பெற்றார். ஒரு கட்சி ஆரம்பிச்சு கொஞ்ச வருடங்களே எதிர்கட்சியான ஒப்பற்ற தலைவர், ஒரே தலைவர் வந்துட்டு விஜயகாந்த் அவர்களாக தான் இருக்க முடியும். அப்படி வாழ்ந்த மனுஷன்தான் விஜயகாந்த் அவர்கள். இன்னைக்கு ஒரு மனிதனை வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு குறையிட்டு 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 அவங்களுடைய இதை வந்துட்டு திறமையும் சரி வாழ்க்கையும் சரி விஜயகாந்த் அவருடைய இவ்வளவு மோசமான உடல்நிலைக்கு போகிறதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த செய்தி ஊடகங்களும் இந்த அரசியல்வாதிகளும் தான் சொல்லலாம். அதுலேயும் இன்னைக்கு லைவாக நடத்த நடத்துகிறாங்க விஜயகாந்த் அவருடைய இறுதி ஊர்வலத்தை. இந்த நடத்துகிற ஊடகங்கள் எல்லாருமே வந்துட்டு இன்னைக்கு அவங்களுடைய சுயநலத்துக்காக வேண்டி தான் வந்துட்டு லைவ் நடத்துகிறாங்க. ஆனால் இதே அரசு ஊடகங்கள் தான் வந்துட்டு விஜயகாந்தோடைய இந்த நிலைமைக்கு காரணம்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஊடகவாதிகளும் ஒவ்வொரு காசு வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஊடகங்களும் தான் வந்துட்டு இன்னைக்கு விஜயகாந்தோடைய நிலைமைக்கு முக்கிய காரணம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு விஜயகாந்துக்கு வந்துட்டு இந்த ஊடகங்கள் வந்துட்டு நிறைய துரோகங்கள் பண்ணியிருக்காங்க. ஒரு சாதாரண மக்களும் வந்துட்டு விஜயகாந்த் அவர்களை வந்துட்டு மனசார நேசிச்சு இன்னைக்கு ஒரு துளி கண்ணீர் விடுறான்னா அதுக்கு காரணம்.